வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் பிரணேஷ் மம்மி. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எயிட் மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான ஒரு super nutritious healthy weight gaining recipe தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுக்கலாம், இல்லை லன்ச் டைமில் கூட கொடுக்கலாம். ரொம்பவே ப்ரோட்டீன் ரிச் ரெசிபி. இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய மம்மிஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த super healthy nutritious weight gaining recipe செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க, ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து நல்லா மெல்ட் ஆகி வந்த உடனே இதில் கொஞ்சமாக சீரகம் சேர்த்து பொரிய விட்டுக்கோங்க. இப்போ இது கூட துருவி வச்சுருக்கிற கேரட்டையும் சேர்த்து இந்த நெய்லேயே வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஜீரகம் சேர்க்கும்போது இது நல்லா ஒரு டைஜஸ்ட் ஆகும், அந்த ஃபுட்டுக்கு வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். நெய்யில் இந்த மாதிரி கேரட்டை வதக்கி செய்யும்போது குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லாவே வெயிட் கெய்னிங்கும் ஆவாங்க. இப்போ இதை நல்லா வதக்கிட்டு இப்போ இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை ரவை எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இந்த கேரட் கூடவே நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை ரவை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து இந்த நெய் கூடவே நல்லா வறுத்துக்கிறேன். ப்ளஸ் இது கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ராகி மாவு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் வந்து இது கூடவே சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மூங் தால் பாசிப்பருப்பு வந்து நல்லா கழுவிட்டு ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுருந்தேன், அதையும் இது கூடவே சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். ஸ்டவ்வை வந்து ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இல்லை அடிப்பிடிக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பேனோட சூட்லேயே வந்து நல்லா வறுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ரொம்ப லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா வறுத்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும். ஏன்னா பாசிப்பருப்பு சேர்த்துருக்கிறதால நமக்கு பருப்பு வெந்து வரணும் இல்லையா, அதனால் கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணி நான் வந்து ரொம்ப அதிகமாகவே சேர்த்துருக்கேன். ப்ளஸ் இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கிறேன். டா சால்ட்டு வந்து ஆப்ஷனல் தான், உங்கள் டாக்டர் ரெக்கமெண்ட் பண்ணால் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து கொஞ்சமாக பெப்பர் தூளும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு வச்சிடலாம். அடிக்கடி மூடியை எடுத்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா வெந்து வரணும். ஏன்னா பருப்பு சேர்த்துருக்கிறதால இது வந்து நல்லா வெந்து வந்தால் தான் நம்ம மசிக்கும் போது நல்லா மசிஞ்சு வரும். இப்போ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு, அந்த ராகி மாவு, ரவை, கேரட்டு எல்லாமே நல்லா குழைவாக வெந்து வந்துட்டுருக்கு. இப்போ இதை வந்து ஒரு மேஷர் வச்சு நம்ம நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். குழந்தைக்கு ஸ்பூனில் எடுத்து ஊட்டுற அந்த கன்சிஸ்டன்சிக்கு இந்த மாதிரி நல்லா குழைவாக மசிச்சு விட்டுட்டு இதை வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ லன்ச் டைம்லேயோ தாராளமாக கொடுக்கலாம். இதில் சேர்த்துருக்கிற ராகி, பருப்பு, கேரட்டு, நெய் எல்லாமே குழந்தைங்களுக்கு அவ்வளோ ஹெல்த்தி, நல்லா சூப்பராகவே வெயிட் கெய்னிங்கும் ஆகும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.